ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி previous year questions இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. எடுப்பார் கைப்பிள்ளை. எடுப்பார் கைப்பிள்ளையோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா யார் எதை சொன்னாலும் கேட்பது. அடுத்த கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். செய்வினை வாக்கியத்தை கண்டு எழுதுக. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது செய்வினை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. கவிதா கவிதை எழுதினாள், இதுதான் வந்து செய்வினை வாக்கியம். கவிதா கவிதை எழுதவில்லை, இது வந்து எதிர்மறை வாக்கியம். கவிதா கவிதை எழுதினாளா, இது வினா வாக்கியம். கவிதா எழுதுவித்தாள், இது பிறவினை வாக்கியம். இங்கே செய்வினை வாக்கியம்னு கேட்டிருக்கிறதுனால ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, உலை என்பதன் பொருள். உலைனா பிடரி மயிர். அடுத்த கேள்வி, ஹாஸ்பிட்டல் என்ற சொல்லிற்கு நேரான தமிழ்ச்சொல் எது? ஹாஸ்பிட்டல்னா மருத்துவமனை. அடுத்த கொஷின், பொருந்தா சொல்லை கண்டறிக. அமுதமொழி, அடிமலர், பூவிரல், முத்துப்பல். இதில் எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. பொருந்தாதது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அடிமலர். அடிமலர்ன்றது உருவகம், மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உவமை தொகை. அடுத்த கேள்வி, பொருந்தா மரபு சொல்லை கண்டறிக. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. வாழைக்கச்சல், முருங்கை சரடு, மாவடு, பலாமோசு. இதில் பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலாமோசு. மீதி எல்லாமே பிஞ்சு வகைகளை குறிக்குது. அடுத்த கொஷின், போலி புலவர்கள் கூட்டம் பெருகாமல் தலையை வெட்டிய புலவர் யார்? போலி புலவர்களுடைய கூட்டம் பெருகாமல் இருக்க தலையை வெட்டிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். அடுத்த கேள்வி, தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகை நூல் எது? தொல்காப்பியத்தில் சொல்லக்கூடிய புலன்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளு. அடுத்த கேள்வி, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவர் யார்? யார் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியார். அடுத்த கேள்வி, ஜோசப் என்னும் பெயரின் தமிழாக்கம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா வளன். வீரமாமுனிவர் தான் இதை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்த கேள்வி, ஐம்பெருங்குழு எண்பேராயிரம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம். ஐம்பெருங்குழு எண்பேராயிரம்னா தொகை சொற்கள். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வினையெச்சம் அல்லாத ஒன்றை கண்டறிக. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வினையெச்சம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினையெச்சம்னாலே விகுதி வந்து பார்த்திங்கன்னா ஈன் முடியும், ஊன் முடியும். வெந்து ஊ சவுண்டோட முடியுது. ஸோ அப்போ இது வந்து வினையெச்சம்.
மூடுபனி, மூடுபனின்றது வினைத்தொகை. ஸோ அப்போ வினையெச்சம் இல்லாதது வந்து மூடுபனி. வெம்பி, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஈ சவுண்டோட முடியுது, அப்போ அதுவும் வினையெச்சம். எய்தி, இதுவும் ஈ சவுண்டோட முடியுது, அதனால் அதுவும் வந்து வினையெச்சம். அப்போ வினையெச்சம் இல்லாதது வந்து பார்த்திங்கன்னா மூடுபனி. அடுத்த கொஷின், பொருந்தாத இணையை தெரிவு செய்க. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. பாசவர், நெய்பவர்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்க ஃபஸ்ட் ஆப்ஷனே தப்பு தான். பாசவர்னா வெற்றிலை விற்பவர், ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர், கண்ணுள் வினைஞர்னா ஓவியர், இதுவும் கரெக்டாக இருக்குது. மண்ணீட்டாளர்னா சிற்பி, இதுவும் கரெக்டாக இருக்குது. ஸோ அப்போ பொருந்தாதது வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஷின், கூற்று ஒன்று, கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. இதுவும் கரெக்டு. கூற்று ரெண்டு, கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர். இதுவும் கரெக்டு. ஸோ அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கூற்று இரண்டுமே சரி. அடுத்த கேள்வி, சரியான ஒலி மரபை கண்டறிக. சிங்கம், அதனுடைய ஒலி மரபு பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி முழங்கும். அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிதல். கவிஞர் அப்துல் ரஹ்மான் அவர் எழுதிய நூல்களில் எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பால் வீதி, கரித்துண்டு, நேயர் விருப்பம், சொந்த சிறைகள். இதில் கரித்துண்டு தான் அவர் எழுதாதது. கரித்துண்டு மு வரதராசனார் எழுதுனது. ரிமைனிங் உள்ளது எல்லாமே அப்துல் ரஹ்மான் எழுதுனது. அடுத்த கேள்வி, கீழ்கண்ட உவமைக்கு பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. உடலும் உயிரும் போல. இதுக்கான பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமை. அடுத்த கேள்வி, பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது பிறவினை வாக்கியம்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார். அடுத்த கொஷின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கடி, அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காவல் விரைவாக. அடுத்த கேள்வி, தொட்டு வேர்ச்சொல்லை தருக. வேர்ச்சொல் எப்பயுமே கட்டளை பொருளில் தான் இருக்கும். கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது கட்டளை பொருள் இது ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடு. ஸோ தொட்டோடைய வேர்ச்சொல் வந்து தொடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.